ஹலோ வியூவர்ஸ், வணக்கம் and welcome back to my channel. Veera Maran சீரியலுடைய இன்னைக்கு எபிசோடுக்கான ரிவ்யூ என்ன அப்படின்றத பார்க்கலாம். எபிசோடை பொறுத்த வரைக்கும் வீரா அந்த ஐ விட்னஸை பார்க்க போயிட்டு இருக்காங்க. வீரா போகிறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட மாறன் அந்த ஐ விட்னஸை பார்க்குறாரு. பார்த்து அடி வெளுத்து வாங்குறாரு. ஸோ மாறன் அடிக்கிற அந்த நேரத்தில் வீராவும் என்ட்ரி கொடுக்குறாங்க. அதை பார்த்ததும் வீரா அதை தடுக்கிறாங்க. அந்த ஐ விட்னஸும் அடி தாங்க முடியாமல் என்னையே அடிச்சிட்டா இல்லை பாரு உன்னை என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஓடி போகிறாரு. வீரா மாறனை திட்டுறாங்க. ஏற்கனவே இந்த கேஸ் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக போயிட்டு இருக்கு, இப்போ இவனை வேற நீ அடிச்சிருக்க, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலை அப்படின்னு சொல்லி மாறனை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படி போகும்போது எங்கள் வீட்டில் பிருந்தா முத்துலட்சுமி ரெண்டு பேரும் வீட்டில் இருக்காங்க. அப்போது வீட்டுக்கு கிளம்புறாங்க முத்துலட்சுமி. அப்போ பிருந்தா சொல்கிறாங்க, ரெண்டு நாள் லீவு தான், ஸோ இருந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்ல வள்ளியும் ரெண்டு பேரும் இருக்க சொல்கிறாங்க. அந்த சமயம்தான் மாறன் வீரா இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வராங்க. அதை பார்த்த ராமச்சந்திரன் ரெண்டு பேரும் எங்கே போயிட்டு வாரீங்கன்னு சொல்லி விசாரிக்க, இங்கே ஷாப்பிங் போயிட்டு வரோன்னு மாறன் போய் சொல்கிறாரு. ஆனால் வீரா உண்மையை சொல்லிட்டாங்க. அந்த ஐ விட்னஸை மாறன் அடிச்சிட்டான் அப்படின்னு சொன்னதும் மாறனை ராமச்சந்திரன் கண்டபடி திட்டிட்டு இருக்காங்க. ஆனால் முத்துலட்சுமிக்கு மாறன் மேலே முழு நம்பிக்கையே இருக்குது. பிருந்தாவுக்கு உண்மை என்னன்னு ஏற்கனவே தெரியுன்றதுனால மாறனுக்கு இந்த இடத்துல சப்போர்ட்டை தான் பேசுகிறாங்க. முத்துலட்சுமி மாறன் எந்த தவறும் செஞ்சிருக்க மாட்டாங்க, அந்த தம்பி எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ட்டும், என் பிள்ளைய பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், இவங்க ரெண்டு பேருக்கு இடையில முன் விரோதம் இருக்குது அப்படின்றது சுத்தம் பொய், அந்த ஐ விட்னஸ் வந்து பொய் சொல்கிறான், எனக்கு சந்தேகம் அப்படின்னு முத்துலட்சுமி சொல்ல, அதே தான் வள்ளியும் சொல்கிறாங்க. இவங்க எல்லாரும் இவ்வளோ தூரம் சொல்லும்போது ராமச்சந்திரனும் அதே தான் யோசிக்கிறாங்க. ஆனால் கண்மணி போட்ட பிளான்லாம் வேஸ்ட் ஆயிடுமோ அப்படின்ற ஒரு திங்கிங்கில் நின்றுட்டு இருக்காங்க. அப்படியே சீனை கட் பண்ணால் தன்னுடைய அம்மா பேசுனதை நினச்சி இங்கே கண்மணி யோசனையோட ரூமில் உட்காந்துட்டு இருக்காங்க. எதுக்காக அம்மா இவன் மேலே இப்படி நம்பிக்கை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி அங்கே என்ன நடந்திருக்கும் அப்படின்ற சந்தேகத்தில் இங்கே கண்மணி உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ தான் ராகவனுடைய என்ட்ரி. ராகவனுடைய நடவடிக்கையில் கண்மணிக்கு சந்தேகம் வந்துடுச்சு. ஸோ இருந்தாலும் மாறன் தான் தப்பு பண்ணியிருப்பான் அப்படின்ற நம்பிக்கை இங்கே கண்மணிக்கு முழுசாவே இருக்குது. இருந்தாலும் முத்துலட்சுமி மாறன் மேலே வச்சிருக்க நம்பிக்கையை உடைச்சே தீரணும் அப்படின்னு சொல்லி நாளைக்கு காலையில் அந்த நம்பிக்கையை நான் உடைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த சீனை முடிக்கிறாங்க. அப்படியே சீனை கட் பண்ணால் மறுநாள் காலையில் பழைய திங்ஸ்லாம் எடுப்பாங்களா, அவங்கள வீட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. வர சொன்னது வேறு யாரும் கிடையாது, கண்மணி தான். வீட்டில் இருக்க பழசு எல்லாத்தையும் அள்ளி போடணும்னு சொல்லும்போது, நீ ஏதாவது தேவையில்லாத ஜாமான் சொல்லி அள்ளி போட்டுறாத, பார்த்து எல்லாத்தையும் அள்ளி போடுன்னு வள்ளியும் சொல்ல எங்கள் பிருந்தாவை ஹெல்ப்புக்கு கேட்குறாங்க. வீரா கிட்ட ஒரு ரூமில் தேவையில்லாத திங்ஸ் ஏதாவது இருக்குதா சொல்லு, புக்ஸு ஏதாவது இருந்தால் சொல்லு, அள்ளி போடுவோன்னு சொல்லும்போது கொஞ்சம் திங்ஸ் இருக்குது பிருந்தா நீ ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்ல கண்மணி பிருந்தா இவங்க ரெண்டு பேரும் மாறனுடைய ரூமை போய் அலசி ஆராயிறாங்க. அப்படி எடுக்கும்போது ஒரு ட்ரங்கு பெட்டியை எடுக்கிறாங்க. அந்த பெட்டியை ஓப்பன் பண்ணி பார்த்தா சில புக்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த புக்ஸ் எல்லாம் அள்ளும்போது அதில் பாண்டியன் கட்டியிருந்த ருத்ராட்சம் இருக்குது. இதை பார்த்ததுமே கண்மணி, இது அண்ணனுடைய ருத்ராட்சமாச்சே, இது எப்படி மாறன் ரூமுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி தன்னுடைய அம்மாவை கூப்பிட்டு அந்த ருத்ராட்சத்தை கொடுக்குறாங்க. அதை பார்த்து அவங்க அலறாங்க. இதோட எபிசோட முடிக்கிறாங்க. அம்மாவுடைய நம்பிக்கையை உடைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கண்மணி ஒரு முடிவெடுத்திருக்காங்க. ஸோ என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான். பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன மாதிரியான சுவாரஸ்யத்தோடு கதைக்கள நகர்வை கொண்டு வராங்க அப்படின்றத நாமளும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைய பகுதி பற்றின உங்களுடைய கருத்தை வழக்கம் போல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்கன்னு சொல்லி இந்த வீடியோவிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.